ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உலகம் என்ற பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு உலக அளவில் பல அதிரடி மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அது பொருளாதார மாற்றங்களா இருக்கட்டும், வரி விகிதத்துல மிகப்பெரிய மாற்றங்களா இருக்கட்டும், இது மட்டும் இல்லாமல் பல நாடுகள்ல நடைபெற்று வந்த போர் நிறுத்தங்கள் இது சார்ந்த முன் ஒப்பந்தங்கள்லாம் இப்போ தொடர்ந்து நடைபெற்று வருது. அதற்கு அடையாளமா ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இடையில இருந்த பிரச்சனை ஓரளவுக்கு சுமூகம் அடைந்திருக்கிறது. அடுத்ததா ட்ரம்புடைய பார்வை எங்க வந்திருக்கு அப்படின்னா, ரஷ்யா உக்ரைன் இடையில் நடைபெற்று வந்த தொடர் போர் கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளை நெருங்கிவிட்டது. ரஷ்யா உக்ரைன் இடையில நடந்த போர், இதுல பல ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ரஷ்யா உக்ரைன் ரெண்டு நாட்டிலையும் பல்வேறு இடங்கள்ல மிகப்பெரிய சேதங்கள் உருவாயிருக்கு. உக்ரைனுடைய இராணுவ கிடங்குகள்லாம் அழிக்கப்பட்டது ரஷ்யாவால. ரஷ்யால இருக்கக்கூடிய பாலங்கள்லாம் தகர்க்கப்பட்டது உக்ரைனால. இப்படி தொடர் குற்றச்சாட்டுகள் இருந்ததுனால இரண்டு நாடுகள்லையுமே அமைதி இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டு இருந்துச்சு. ட்ரம்ப் ஜனாதிபதி ஆனவுடன் ரஷ்யாவுடைய அதிகாரிகள் மட்டத்தில் ஒரு ஆலோசனை நடத்தி இருக்கிறாங்க. இந்த ஆலோசனையில சில முக்கியமான முன்முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த முடிவுகள் என்னன்னா, உக்ரைன் ரஷ்யா இடையில போர் நிறுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னா என்ன மாதிரியான ஒப்பந்தங்களுக்குள்ள இரு நாடுகளும் வர வேண்டும், அதனால அமெரிக்காவிற்கு என்ன பலனும் பயனும் கிடைக்க போகிறது. பிரதானமாக ஒரு 4 பாயிண்ட்ஸை அமெரிக்கா முன்னிறுத்துது. 2014 அந்த 14 காலகட்டத்தில் தான் உக்ரைனுடைய சில பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றி தங்களுடைய ஆட்சி பகுதியாக வைத்திருக்கிறது. அந்த பகுதிகளை எல்லாம் ரஷ்யா விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இரண்டு நாடுகளுக்கும் பொதுவான ஒரு பகுதி, அந்த பகுதியில இராணுவம் இல்லாத ஒரு மண்டலத்தை உருவாக்க வேண்டும். அந்த மண்டலத்திற்குள்ள ரஷ்யாவுடைய ஆயுதப்படைகளுக்கும் அனுமதி இருக்கக்கூடாது, உக்ரைனுடைய ஆயுதப்படைகளுக்கும் அனுமதி இருக்கக்கூடாது, முக்கியமா நேட்டோ படைகளுக்கும் இங்கு அனுமதி இருக்கக்கூடாது. யார் அங்க இருக்கலாம்னா ஐரோப்பிய படைகளுக்கான அனுமதி அந்த பகுதியில உருவாக்கப்பட வேண்டும். அதற்கு அடுத்தபடியா நேட்டோல தானும் உறுப்பினராக வேண்டும் அப்படின்னு உக்ரைன் ஒரு முடிவு எடுக்குது. அதன் பிறகுதான் ரஷ்யா உக்ரைன் இடையில ஒரு பெரிய பிரச்சனையை உருவாகுது. இந்த பிரச்சனை இருக்கக்கூடாது, அதனால நேட்டோ நாடுகள்ல உக்ரைன் இணைகிறது அப்படிங்கிறது தற்காலிகமா வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவு. நான்காவது, அமெரிக்காவிற்கு கிட்டத்தட்ட ஒரு சாதகமான ஒரு ஒப்பந்த முடிவு சொல்லியிருக்காங்க. என்னன்னா, உக்ரைனை பொறுத்த வரைக்கும் உக்ரைன்ல கனிம வளங்கள் நிறைய இருக்கு, லத்தீன்லாம் நிறைய கிடைக்கும். இப்போ இதனுடைய மதிப்பு மிக அதிகம். அப்ப அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, இவ்வளவு நாட்களும் நாங்க உங்களுக்கு நிறைய பொருளுதவிகள்லாம் கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ அதற்கு ஈடாட்டு நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த பகுதிகளெல்லாம் அமெரிக்க கட்டுப்பாட்டிற்குள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு வகையான ஒப்பந்தத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த ஒப்பந்தத்தை எல்லாம் உக்ரைன் ஏற்றுக்கொள்ளுமா ஏற்றுக்கொள்ளாததான்னு ஒரு விஷயம். ஆனாலும் இதெல்லாம் ஏற்றுக்கொள்கிற பட்சத்தில் ரஷ்யாவுடைய ஆளுகை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதுதான் அப்பர் ஹேண்டா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதான் பொதுவான இந்த ட்ரீட்டினுடைய அம்சம். அதே நேரத்தில் அமெரிக்கா தன்னுடைய பவரையும் இங்கே காட்டணும், தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தினையும் இங்கே காட்டணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்டையும் இருக்கு. இதுக்கு இடையில பிரிட்டன் ஒரு ஆண்டுக்கு 3 பில்லியன் பவுண்டுகளை உக்ரைனுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது 2030 வரைக்கும் கொடுக்கப்படும். இது எதற்கென்றால் அங்க இருக்கக்கூடிய மினரல்ஸ் இது சார்ந்த ஒரு ஒப்பந்தம் பிரிட்டன் கூட இருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சிக்கலான சூழ்நிலையில உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இதை ஏற்றுக்கொள்வாரா? இதில் பிரதானமாக பார்க்கும்போது ரஷ்யாவுடைய அதிகாரிகள் பங்கெடுத்திருக்கிறாங்க, அமெரிக்கா பங்கெடுத்திருக்கு, உக்ரைனுடைய ஜெலன்ஸ்கி இதில் பங்கேற்கவில்லை. நான் இல்லாத ஒரு கூட்டத்தை நீங்க நடத்தி அதை எப்படி அக்செப்ட் பண்ணுவாரு அப்படிங்கிறதா ஒரு பிரதானமான கொஸ்டின் மார்க். ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்த பிரச்சனையை எப்படியா கூலா முடிக்கணும்னு நினைக்கிறாரு. எப்படி அடுத்து நகரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் தேர்வு செய்யப்பட்ட பிறகு அதனுடைய நட்பு நாடுகளா இருக்கட்டும், எதிரி நாடுகளா இருக்கட்டும், ரெண்டு நாடுகளுக்குமே பெரிய தலைவலி தான். என்ன தலைவலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர் சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் இல்லை, எல்லாம் வணிக பிரச்சனை தான். வணிகத்துல ரெண்டு நாடுகளுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா, இதுவரைக்கும் அமெரிக்காவிற்கு அதனுடைய நட்பு நாடுகள், எதிரி நாடுகள் எல்லாமே பல பொருட்களை இம்போர்ட் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதாவது தங்கள் நாட்டில இருந்து எக்ஸ்போர்ட் ஆகி அமெரிக்காக்குள்ள இம்போர்ட் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த பொருட்களுக்கான இம்போர்ட் டேக்ஸை பல மடங்கு அதிகரித்து விட்டார். அதாவது 10% இருந்ததுன்னா 20%ஆ மாத்திட்டாரு, 12%ஆ இருந்ததுன்னா 25%ஆ மாத்திட்டாரு. இதுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்படைந்த நாடுகள் கனடா, மெக்சிகோ போன்ற நாடுகள்ல மிகப்பெரிய அளவில் பாதிப்பாச்சுது. இத்தனைக்கும் அமெரிக்கா தான் அந்த நாடுகளுடைய மெயின் எக்ஸ்போர்ட்டர்ஸா இருந்துட்டு இருந்தாங்க. என்ன செய்யன்னு தெரியாம கனடா போன்ற நாடுகள்லாம் தங்களுடைய ரெக்வசேஷனை யாருக்கு வச்சாங்கன்னா, யுனைடெட் நேஷன்ல இருக்கக்கூடிய அமைப்பான யுனைடெட் ட்ரேட் ஆர்கனைசேஷனுக்கு தங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸை வச்சாங்க. பட் அவங்களுக்கு ட்ரம்ப் ஒரு தெளிவான பதிலை கொடுத்திருக்காரு. நாங்க இதுவரைக்கும் எங்களுடைய நட்பு நாடுகள் மட்டும் இல்லை, எங்களுடைய எதிரி நாடுகள் எல்லாரு கூடயும் நாங்க வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தோம், வணிகம் செஞ்சுட்டு இருந்தோம். பட் எங்களுடைய எதிரி நாடுகள் ஏமாற்றினா பரவாயில்லை, எங்களுடைய நட்பு நாடுகள் கூட வணிக ரீதியில எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. அதாவது எங்கள் நாட்டுடைய பொருட்கள் அவர்களுடைய நாட்டுல போய் இம்போர்ட் ஆகிற போது அங்க டாக்ஸ் அதிகப்படுத்திடுறாங்க. ஆனா நாங்க அவ்வளோலாம் வைக்கல, நாங்க மினிமலைஸாக தான் வச்சிருந்தோம். அதனால தான் நாங்க பெரிய நஷ்டத்தை சந்திச்சுட்டு இருக்கோம். இனிமேல் ஒரே ஒரு கண்டிஷன் தான், நாங்கள் ஏற்றி இருக்கக்கூடிய இம்போர்ட் டேக்ஸை குறைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா வேற ஒண்ணும் இல்லை, நீங்க எங்க பொருட்களுக்கு டாக்ஸ் அதிகரிச்சிருக்கிறீங்க இல்லையா, அந்த டாக்ஸை நீங்க ரெடியூஸ் பண்ணணும், அல்லது அந்த பொருட்களுக்கு டாக்ஸ் இல்லாம பண்ணிருங்க. உங்களுடைய பொருட்கள் அமெரிக்கால இம்போர்ட் ஆகுதுன்னு சொன்னால் அந்த பொருட்களுக்கு நானும் ரீசனபிளான டாக்ஸ் கொடுக்குறேன், இல்லைன்னா நீங்க எவ்வளோ டாக்ஸ் போடுறீங்களோ அந்த டாக்ஸை நாங்கள் கொடுக்குறேன். இத்தனை நாட்களும் உங்களால் நாங்கள் பாதித்தது போதும், இனிமேல் பாதிப்பதற்கு தயாராக இல்லை அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் வணிக ரீதியில தன்னுடைய அத்தனை நாடுகளுக்கும் ஒரு பெரிய கண்டிஷனை ஸ்ட்ராங்கா போட்டிருக்காரு. மேலும் பல சர்வதேச செய்திகளுக்கு இணைந்திருங்கள் Dinamalarோடு. நன்றி.